சொல்லிடுங்க ரித்திக். ஹாய். அத hi hi. Okay, hi hello வணக்கம். Welcome to PKR family.
தம்பி முன்னுக்கு வர புறம் பின்ன போவீங்க.
அவருக்கு குளிருது போல. ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு சொன்னா, ரித்திக் குட்டிக்கு 3 வயசு வந்து முடியுது. ஏன்னா ரித்திக்? ஓ, ரெண்டாவது வயசு பர்த்டேயும் முதலாவது வயசு பர்த்டேயும் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணாங்க. ஆனா இந்த மூன்றாவது வயசு பர்த்டேக்கு வந்து ரித்திக் தான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாரு. ஏன்னா ரித்திக்? ஓ, எல்லாத்துக்கும். இப்ப நாங்க வந்து நைட் வந்து கேக் வெட்ட போறோம். அந்த வீடியோ தான் இதுல பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சொல்லிவிடுங்க. போலாம்.
போலாம்.
இருங்க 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 வரேன்.
ஐயா, இன்றைக்கு உங்களுக்கு என்ன நடக்க போகுது? வேட்டை நடக்க போகுது. என்ன வெட்ட போறீங்க? சா, தலைமுடியெல்லாம் வெட்டி.
டைம் இப்ப 11:50 என்னப்பா?
இங்க அப்பா பாருங்க, இப்பதான் 11:50.
இங்க பாருங்க அப்பாவை.
சா, வேற என்னென்ன? ஐயோ பாப்பா, இதை காட்டல. டிஷர்ட்டை பாப்போம். டேய், ஆறு அடிச்சு டிஷர்ட்டை, புது ஷோர்ட்ஸ், ஆறு அடிச்சு டிஷர்ட். வேற என்ன? ஸ்மோக் ஸ்மோக். டே பாப்போம். வா, ஸ்மோக்கெல்லாம் கொளுத்த போறான்டா. பூரிசா? பூரிசும் கொளுத்துவான். வா, கேக் ரெடி பண்றாங்க பாப்போம். என்ன காட்ட போறீங்க? கேக்கா? அது கேக்கை செட் பண்ற கடையில இந்த பிள்ளைக்கு அவசரம். இங்கே இங்கே எப்படியா செய்வீங்க? எப்படி? ஐப்பேல் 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 எடுக்கக்கூடாது. சா சா, டேய் டேய், கேக் வெட்ட போறான்டா. டேய் பாப்பா, கேக் இருக்கா பாப்பா? வா, என்ன நடிச்சிருக்கு? கை வைக்க கூடாது. ரித்திகண்டு ரித்திகன் நடிச்சிருக்கு. மகேந்திரா நடிச்சிருக்கா? ரித்திகன் நடிச்சிருக்கா ஐயா. டேய், என்னடா என்னய்யா?
அச்சு காட்டுவோம்.
ஆ, அவர பர்த்டேக்கு அவரே ஃபுல்லா எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். என்ன ஐயா? ம், ஐயா எடுக்கக்கூடாது. இப்போ எடுக்கக்கூடாது ராமர். ஆ, கை வைக்கக்கூடாது. செல்ல கை வைக்கக்கூடாது. ஓ, கை வைக்கக்கூடாது ராமர். சொன்னா கேட்பான். நீங்க ஏறி இருங்க.
தம்பி கேக் வெட்ட போயிடும்.
சிரிச்சேன்டா அப்படிதான் இருக்கும்.
அப்ப நான் சிரிச்சு கொண்டே இருக்கேன். எல்லாரும் வந்து கேக் வெட்டி விடுங்க.
ம் ம் ம், நல்ல கதைப்பால்.
லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி விடுங்க.
சா, இந்த ஃபுல்லா அவனுக்கு அவரே செட் பண்ணுறேன்.
அவரே எல்லாம் செட் பண்றேன். மேசையெல்லாம் இழுத்து.
ஆ.
ரைட், ஓகே. ரித்திக் எத்தனாவது பர்த்டே? இல்ல, அது போன வருஷம் தான் 2 பர்த்டே, 3
உள்ள மூணு பேர்
ஆமா, கேக் வெட்டுங்க தம்பிக்கு, கேக் வெட்டுங்க.
பிள்ளைக்கு 3வது வயசு ஸ்டார்ட் பண்ணுதா?
அங்க பாருங்க கேக்கு.
முடியுதா?
முடியுதோ?
கேக் வெட்டு. சட்டையை கவனிக்கிறாள் அக்கா.
வா அப்பா ஜவா.
வா
சிரிப்பாங்க. அங்க பாரு.
அப்ப நான் கொண்டு சேர்த்து இல்லையா உங்களுக்கு?
அக்கா ஓடி போய் தம்பிக்கு
ரைட், நான் கேக்கை தூக்கி வழியில வைப்பேன் மேலவா?
ஆ
காட்டுங்களா கேக்க?
ஆ
ஒரே
வா கேக்கா பாப்போம்.
இந்த பாருங்க.
அதில் போடுறேன்.
வா ரித்திகா நடிச்சிருக்கேன்.
பாருங்க பாருங்க, நான் தரேன் பாருங்க, தரேம்மா தரேன், வெயிட் பண்ணுங்க.
ஆமா தருவா.
ரைட், இது வந்து மலாதிரி ஸோ ஸ்டைலாக பண்ணியிருக்காங்க என்ன?
ம் மனதிரி. ஆ ம் ம்
ரைட், ஓகே அம்மா. ஓ, நீங்கள் தான் கொளுத்த போறீங்க. ஓ, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அப்பன் பெறான்ல
நாங்கள் வெளியில வச்சு செய்வோம்னு கொஞ்சம் பிளான் போட்டாங்க.
வழியை செய்யலான்னு பார்த்தா இங்கே மழை வந்து குழப்பிட்டு.
உமாக்கெல்லாம் வச்சு மழை வந்து இதில் கொளுத்தாங்க. இப்போ கொளுத்திட்டு வைப்போம் அப்படி, சரியா?
அம்மா இல்லம்மா கொடுத்து
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க, வரம்மா.
ஐயா இப்போ இல்லை
அதுதானம்மா.
ரெடி சொல்லி தான் வைக்கணும். இப்போ இல்லை, லைக் செட் பண்ணி தரட்டும். அப்போ இது எங்கேயாவது குத்துங்க இப்போ.
தேவையில்லை, எடுங்க விடுங்க.
ம்,
அப்பா குத்துறேன். ஐயா நீங்கள் குத்தினா குழப்பிடுங்க. இந்த இதை இது இந்தாங்க, இதை வைங்க. புள்ள இதான் புள்ள கொளுத்துறது.
அதான் கொளுத்துறது. ரைட். ஓ, இப்போ இல்லை, வெயிட் பண்ணுங்க.
குத்துறையில குத்துறையில அது குத்துறையில.
இங்கே பாருங்களா, அம்மா இருக்கா, அம்மா இருக்கா பாருங்க. நான் சொல்கிறேன் கேளுங்க. ரித்திக்,
இங்கே இதை இப்படி இப்படி பிடிச்சிட்டு அப்போ நெருப்பு கொளுத்தி விடுவேன். இதை எடுத்து இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி செய்யணும்.
இதையும் அப்படி வைக்கணும்.
எப்படி?
ஆ ரைட், அவ்வளோதான்.
ஆ ரைட், ஓகே.
சரியா?
ம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ரைட்.
இது பூரிஸ். நீங்கள் கொஞ்சம் உங்களோட கால் கைகளை கொஞ்சம் அடக்கமாக வைத்து ப்ளீஸ் தயவு செய்து பாப்போம்.
இல்லை, கவனம் வைங்க.
ஒரு நீங்கள் பயப்படுறீங்களா?
சரி,
பாப்பா சாம்பிள்.
டைம் சரியா சார்?
இந்த லைட் பத்திர சரி
இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கா?
லைட் பத்து இல்லையா?
இல்லை.
எந்த லைட்? அதில் பத்துது.
ஆ, அங்கால தெரியும்.
உள்ள முந்நூறு பத்தாது.
நீங்க ஏதாவது சொல்ல, எங்கடா பாருக்கு ஏதாவது சொல்ல, அவரால் தான் யோசிக்கிறேன் என்னத்த சொல்லுவாங்க.
இல்லை, லைட் பத்து இல்லைன்னா என்ன இந்தியாவில் தானே பத்து. அங்காலே ஒரு லைட் போட்டிடுவோமா? அப்போ
கூட்டி விடுங்க.
சரி, 12 மணி ஆயிடுச்சு.
12 மணி ஆச்சா?
அதெல்லாம் கிட்ட வாங்க.
இல்லை இல்லை, வெயிட். வெயிட் வெயிட். நாங்க விஷ் பண்ண அப்புறம் தான் கொளுத்தோம். நீங்க ஹாப்பி பர்த்டே எல்லாம் விஷ் பண்ணி அப்புறம் தான் கொளுத்தோணும்.
வாயா
என்னய்யா?
12 மணி ஆச்சு ஆச்சு.
ஆ, கைதாங்க கைதாங்க.
அம்மா கை wish happy birthday.
Happy birthday. Thank you சொல்லல.
Right, ஓகேயா?
Right, okay okay okay.
இங்கே இப்படி இப்படிங்க. சரியா? ரைட், அப்பா கொளுத்த போறேன் நான். ரைட்டா? ஆறு மிஸ் பண்ணுறதுக்கு இருக்கு.
ரேப் பாய்
ஆன்சர் பண்ணு. சுரேஷ் எடுக்குது தானே?
ஆன்சர் பண்ணட்டா?
ஆ
ஆ, இது
இது கடைசியா? சரியா? ஓகே. ஆ
ஹாயா ரித்திக்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஓய்,
ஆ போடுவாங்க.
கீழே ஓட்டுன எல்லாரும் கத்தியல் பிளேட்ல இல்லை.
ஹாய் நீங்க
வீடியோ
நிக்குதே போட்டணும்.
நீ கதைக்கிற விளங்குதுலடா. நீ கட் பண்ணி எடு, கட் பண்ணி எடு.
துள்ளி எல்லாம் கொஞ்சம் ரித்திக் வயலன்ஸ் ஆயிரும் வீடியோ. நான் அப்புறம் போடல. இப்படி இருங்க, அம்மாக்கள் மாதிரி இருங்க, கேக் வெட்ட.
இப்ப இதுக்கே வயலன்ஸ் தான் விழும்.
ஓ, அதை கட் பண்ணிடுவேன் நான்.
உண்மையான கத்தியெல்லாம் மட்டும் உண்டு.
ஓ, விட்டுடுங்க.
ஹாய் சொல்லுங்க.
அப்பா கத்தியில எல்லாம் போட்டாங்க.
ஹாய் சொல்லுங்க ஐயா.
ஹாய் சொல்லிடுங்க. ஹாய் சொல்லுங்க. அந்த மாதிரி.
ஹாய் சொல்லுங்க. அப்ப இதுக்கு கொளுத்து விடுவேன். ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லிவிடுங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லிடுங்க.
சரி, கேக் மட்டும் வரேன் பற்றி நடிக்கையா? சரி, ஓகே.
சரி, நாங்க பிடிங்க.
ரைட் மா.
அது அப்புறம் ஒலிம்பி தான் வட்டி வரப்பா. ஆ, சரி.
வெட்டுறா.
பாடுங்க, ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday dear Rithik. Happy birthday to you.
டேய், கை தட்டுங்கடா. ஏய், நாங்க தான் தீர்த்தோம் பிள்ளைக்கு. நாங்க தான் பிள்ளைக்கு. ஐயோ, எல்லாத்துக்கும் அவசரம் தானே. ஐயோ, நீங்க விடுங்க, அவன் வெட்டுவான்.
நான் வெட்டுவேனா?
அவன் வெட்டுவான், அவன் வெட்டுவான்.
ஆ.
அவன் வெட்டுவான்.
ஆ, காணோம். சரி விடுங்க, தாத்தா தீர்த்துட்டு.
அப்படிதான் வெட்டு.
ஆ, சரியா.
அப்படிதான் வெட்டு.
வெரி குட். இதை தாங்க.
தீர்த்துங்க நீங்க. ஆ ஆ சொல்லுங்க நீங்க. ரைட், இங்க பார்க்கல.
சரி.
இங்க பார்க்கல. ஆ, ரைட்.
அம்மாவும் அவள்கிட்ட வச்சிருவாங்க.
சரியா.
மனுஷன்.
திருப்பி சொல்லுங்க மேம், என்ன சொன்னீங்க? ஏய், ரைட், இந்த போட்டோ எடுக்கிறீங்களா?
இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
ஒண்ணும் தெரியலையா?
இங்க பாருங்க ஐயா, போட்டோ எடுங்க நீங்க. அதை வைங்க.
எஸ்வரா துடைக்கிறான் பஸ் சட்டையில, மாமியார் சட்டையில.
ஓ, டிஷர்ட்ல போடக்கூடாது. ரைட், இங்க பாருங்க மாமி, இங்க பாருங்க.
இங்க பாருங்க. அடேய்.
மாமா காலையில பரவாயில்ல.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அஸ்மிதாக்கு இன்றைக்கு விடிய இருந்து சக்தி, நேற்று விடிய இருந்து.
அக்காக்கு ஏடா தீத்து விடுங்கய்யா.
ஹாப்பி பர்த்டே.
அஸ்மி, கை கொடுங்க தம்பிக்கு.
அங்க தம்பிக்கு பர்த்டே. இப்போ 7 மணி அஸ்மி வந்து நின்றுருக்கும் பக்கத்துல. அக்கா கொஞ்சம் விடுங்க.
Thank you சொல்லல.
கேக் மட்டும் தான் தீத்த போறேன்.
நான் தீத்துறேன், நான் தீத்துறேன்.
பாருங்க.
ரைட் பாருங்க.
அக்கா கட்டி பிடிச்சி விடுங்க ஐயா. அக்காவுக்கு தீத்துங்க. அக்காவுக்கு
கொடுத்துட்டு படத்தை காட்டுங்க.
ஆமா, இன்றைக்கு பால் இல்லை, அதால பிளேன் டீ. இல்லாட்டி நாங்கள் டீ தான் ஊற்றி கொடுக்குறது. ஆனால் எங்களுக்கு தர மாட்டான். கோவத்தில் வெளியில போகிறோம்.
இந்த புள்ள எங்கேயோ கூட்டிட்டு போறான். எங்க ஐயா?
கடைக்கு வரட்டான்ப்பா. பிள்ளைக்கு பகல் நினைப்புல கூப்பிடுறான் கடைக்கு. என்னய்யா
யானை நிக்கிறேன், யானை நிக்கிறேன்.
எது இந்த அடிச்ச கேக் இருக்கா காட்டுங்க. தாச்சி நாங்களே அடிச்சு நாங்களே இரவு சாப்பிட்றோம். அப்படியா? ஓ, மாமாக்களுக்கு கொடுப்போம்.
இந்த மாமா பிள்ளைகிட்ட கொடுத்து விடு, பிள்ளைகிட்ட கொடுத்து விடு, பிள்ளைகிட்ட கொடுத்து விடு.
பிள்ளைங்க பர்த்டேக்கு தான் கொடுக்குறோம். ஆ, புள்ள போய் குடிங்க.
எல்லாரும் கொடுத்துட்டு வாங்க ஐயா.
ஆ, பிள்ளை கேக்கு. ஆ, நீங்கள் சாப்பிடுங்க அப்போ.
நல்லா இருக்கு.
ஓ, இன்றைக்கு எப்படி இருக்கு மாமி? இந்த கப்புலையா ஸ்பெஷலா?
அதில் கூடுக்கு நிற்கிறோம். அப்படியே வண்டை கப்பெல்லாம் நான் குடிச்சிருக்கோம்.
பாப்போம். சரி, கொண்டு போங்க. நேரா போட்ட கலர் அப்படி இல்லை, இதே தான் வெள்ளை வந்து.
ஆமா. ம்.
ஓ, அந்த அந்த இது என்ன இந்த இது கலர்
சோ ஆமா, என்ன வெள்ளையா இருக்கா வடியா இருக்கா?
நாங்கெல்லாம் ஃபேஷியல் போட்டாங்க, அப்போ கொஞ்சம் வழியா இருக்கும்.
அப்படியா? ஆ.
ஓ, என்ன வித்தியாசம் முதல் வீடியோக்கும் இப்ப இருக்கிற வீடியோக்கும் என்ன வித்தியாசம் வந்து கண்டுபிடிங்க.
எனக்கு பாருங்க.
இரண்டு வித்தியாசங்கள் எல்லாம் கண்டுபிடிங்க. என்ன ரித்திக்?
ம்.
என்ன போட்டு வழியாக்குறீங்க?
சொல்லுங்க.
இல்ல இல்ல ரித்திகையா, பிள்ளைக்கு கேக் வெட்டினா தானே? ஐயா, பிள்ளைக்கு கேக் வெட்டினா தானே? ஹாப்பியா? ஹாப்பி இல்லையா?
நாளைக்கு மட்டும்தான் ஹாப்பி.
ஹாப்பியா? ஹாப்பின்னு சொன்னாங்க. நாளைக்கு வெட்டுறது, பெரிய கேக் வெட்டுறது நாளைக்கு.
நாளைக்கு வெட்டுவோம். ஆ.
ஹாப்பியா சொல்லுங்களேன் நீங்களே.
கப்பி.
ஹாப்பி. ஓகே, இன்னைக்கு ரித்திக் குட்டிக்கு நைட் Celebration.
Lollipop.
என்னப்பா?
Lollipop.
Lollipop. ஓ, ரித்திக் குட்டிக்கு நைட் செலிப்ரேஷன் செய்யறதுக்காக இன்னைக்கு நைட் வந்து நாங்கள் 12 மணிக்கு கேக் வெட்டினாங்க. பழமையா 3 வருஷமும் நான் கேக் வெட்டிருக்கேன். என்ன ரித்திக்? ஓ,
Lollipop, lollipop.
Lollipop. ஓ, இந்த வச்சிருக்கேன் லோலிபாப் போட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் சிம்பிளா இன்றைக்கு ஆக்கள் இல்லை. ஏன்னா நாளைக்கு பின்னேரம் தான் பர்த்டேனபடியா நாளைக்கு விடியதான் எல்லாரும் வருவினோம். என்ன அதால் இன்றைக்கு நாங்கள் நான் மாமியாக்கள், அவங்கள தம்பியாக்கள், சஜியாக்கள், அம்மாக்கள் எல்லாரும் வந்து கேக் வெட்டிட்டோம்.
சஜின மாமியார்.
சஜின மாமியாக்கள். ஓகே. ஓ, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். என்ன ரித்திக், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லிடுங்க.
இல்ல.
ஏ இல்ல, முடிச்சிருங்க. ரைட், அப்போ அம்மா முடிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய் சொல்லிடுங்க பாப்பா.
Bye bye.
பாய் பாய்.
Bye bye.